சிலருடைய லைஃப்பில் அது வேற, அந்த பௌர்ணமி மாதம்னாலே இப்போ பிரச்சனை பிரதர்ன்றாங்க. சிலர் அந்த அமாவாசைக்கு முன்னாடி வந்துருமா, ஆட்டோமேட்டிக்காக நடக்குதான். எனக்கும் ஒன்றும் புரியல, அமாவாசைக்கு மட்டும்தான் பேய் செயல்படுமா, பௌர்ணமிக்கு மட்டும்தான் செயல்படுமா? இதெல்லாம் சும்மா கதை. எல்லா நாளும் பேய் செயல்பட்டுட்டு தான் இருக்கும். அது அது ரெண்டு நாள் தான் செயல்படலாம் கிடையாது. ஏன்னா பைபிள் நம்ம படிச்சிருக்கிறோம்ல, எப்படி தேவனுடைய ராஜ்யன்ட்டு ஒன்று இருக்கிறதோ அதே போல் பிசாசு ஒரு ராஜ்யத்தை வச்சிருக்கிறான். அவனுடைய ராஜ்யம் வானமண்டலத்திலேருந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. எப்படி எப்படிலாம் கர்த்தர் தூதர்களை வைத்து எல்லாம் செய்கிறாரோ அவனும் அவன் கூட விழுந்து போன தூதர்களெல்லாம் கிரியை செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அவன் தினமும் கிரியை செய்கிறான். நம்ம சீசர்கள் பிசாசுகள்லாம் துரத்தி விட்டுட்டு வரும் பொழுது இயேசுகிட்ட வந்து சொல்கிறாங்க, ஆண்டவரே உன் நாமத்தினால் பிசாசுகள் ஓடுது ஆண்டவர் அப்படி சொல்கிறாங்க. உடனே ஆண்டவர் சொல்கிறார், சந்தோஷம், உன் பெயர் பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ஜீவ புஸ்தகத்தில் அப்படி சொல்கிறாரு. ஆனால் சாத்தான் மின்னலை போல கீழே விழுகிறான். நம்ம ஒரு பிசாசை துரத்துறது போது திரும்ப உடனே அனுப்புகிறான். அவனுடைய ராஜ்யம் வேகமாக நடந்துட்டு இருக்குதுங்க. நம்ம நம்ம ராஜ்யத்தை அவன் சாத்தான் அவன் ராஜ்யத்தை வேகமாக நடத்துறான். பாவங்களை அள்ளி வீசிக்கொண்டே இருக்கிறான். இப்ப இருக்கிற இளம் தலைமுறைகளுடைய வாழ்க்கையை சீரழிச்சிட்டு இருக்கு. எல்லா பேய்கள் கிரியை செய்கிறது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிரியை செய்கிறது. நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், உன் வாழ்க்கையில நீ சோர்ந்து போய்விடாத. உன் குடும்பத்தில் நடக்கிற எல்லா சோர்வுக்கு காரணமான அந்த கிரியைகள் அழிக்கப்பட்டு போய்விடும், அழிக்கப்பட்டு போய்விடும்.